இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 12வது வசனம். அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபினேசர் என்று பெயரிட்டான். 20 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்கள் பெலிஸ்தியரிடம் அடிமைகளாக இருந்தனர். அவர்களிடம் இருந்த ஆயுதங்கள் யாவும் பறிமுதல் செய்யப்பட்டது. மனதளவில் சோர்ந்து போனபடியினால் அவர்களுக்கு யுத்தம் செய்ய பலனும் இல்லை. பயம் அவர்களை சூழ்ந்து கொண்டது. பாவம் செய்து தவறும் போது கர்த்தர் அவர்களை எதிரிகளின் கைகளில் விட்டுவிடுகிறார். மனம் திரும்பும் பொழுதோ மறுபடியுமாக அவர்களை தூக்கி எடுக்கிறார். அவர்களுக்கு விரோதமாக சத்துருக்கள் யுத்தம் பண்ண வந்தபோது கர்த்தரிடத்தில் ஒன்று கூடி விண்ணப்பம் செய்யும்படி சாமுவேல் தீர்க்கதரிசியிடம் இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்டுக்கொண்டனர். அப்பொழுது சாமுவேல் இஸ்ரவேல் புத்திரருக்காக கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தர் அவனுடைய ஜெபத்திற்கு பதிலளித்தார். கர்த்தர் பெலிஸ்தியரை கலங்க பண்ணினார். அவர்களை முறியடிக்கும்படி உதவி செய்தார். இப்பொழுது அவர்கள் மகிழ்ச்சியோடு தங்களுக்கு கிடைத்த வெற்றியின் நிமித்தம் கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். அதை எல்லாரும் அறிந்து கொள்ளும் வகையில் சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அங்கு ஒரு கல்லை அடையாளமாக நிறுத்தினான். இன்று நமக்கும் கர்த்தர் நம்முடைய யுத்தங்களை செய்யும்படியாக அவரிடத்தில் மனம் திரும்புவோம். அப்பொழுது அவரே நமக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். இம்மட்டும் உதவி செய்த எபினேசருக்கு நம் உள்ளத்திலிருந்து மனதார நன்றி பலிகளையும் சேர்த்து ஏறெடுப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, இம்மட்டும் நீர் எங்களுக்கு உதவி செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.